சாவு அறிவித்தல். யாழ் கொடிகாமம் கச்சாய் அம்மன் கோவிலடியை பிறப்பிடமாகவும் ஜேர்மன் krefeld வதிவிடமாகவும் கொண்ட சிதம்பரப்பிள்ளை கணேசபிள்ளை இன்று காலை இறைபதம் அடைந்தார். அதாவது 8/8/25 இன்று இறைபதம் அடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சிதம்பரப்பிள்ளை வள்ளியம்மை தம்பதிகளின் அருமை மகனும், காலம் சென்ற முத்துக்குமார் மற்றும் சிவகாமி பிள்ளையின் பாசமிகு மருமகனும், குளமணி அவர்களின் அருமை கணவரும், பிரபாகரன், பிரதாபன், பிரசாந்த், அனுஷா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சாம்பவி, ஹம்சத்வனி, உபாசனா, ஜதீசன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஆத்ரேயா, ஆதித்யா, அபிமன்யு, வெண்பா, வேலன், ஜஸ்னா, சாத்விக், ஸ்ரித்விக் ஆகியோரின் பேரனும், கந்தையா, பூமலர், தேவமலர், அமரர் புவனேஸ்வரி மற்றும் செல்வநாயகம் ஆகியோரின் பாசமிகு சகோதரனும், வள்ளிப்பிள்ளை, காலம் சென்ற கந்தசாமி, ராமச்சந்திரன் மற்றும் நிர்மலாதேவி, அருளானந்தம், பரமானந்தம், சர்வானந்தம், இந்திராதேவி, ஜெயானந்தம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இத்தகவலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். இறுதிக்கிரியைகள் மற்றும் பார்வை நேரம் பற்றிய தகவல் பின்னர் அறிவிக்கப்படும். தகவல் சீனா செல்வநாயகம் தம்பி, கச்சாய் அம்மன் கோவிலடி. மேலதிக தொடர்புகளுக்கு பிரபாகரன் மகன் 0094 7033 03500. செல்வநாயகம் தம்பி 0094 7711 33953. சிவசுதன் பராமகன் 0033 7534 74047.